ரஜினிகாந்தை சங்கி என்று சொல்லாதீர்கள் என அவரது மகள் ஐஸ்வர்யா கூறியது பேசு பொருளான நிலையில் சங்கி என்பது கெட்ட வார்த்தை என அவர் எங்கேயும் கூறவில்லை என்று ரஜினிகாந்த் விளக்கமளித்துள்ளார். சங்கி என்பது இழிசொல் கிடையாது என்று சீமானும் நாட்டை நேசிப்பவர்கள்தான் சங்கி என்று பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசனும் கருத்து தெரிவித்துள்ளனர். சங்கி என்பதை பெருமையான சொல்லாக நிறுவ முயற்சிப்பது எடுபடாது என்று தொல் திருமாவளவன் பதிலடி கொடுத்துள்ளார்.
சங்கிங்கிறது வந்து கெட்ட வார்த்தை அப்படின்னு சொல்லி ஐஸ்வர்யா எங்கேயும் சொல்லலை. அப்பா வந்து ஆன்மீகவாதி, எல்லா மதங்களையும் விரும்புகிறவங்க. அவரை ஏன் இப்படி சொல்கிறாங்க அப்படிங்கிறது அவங்களுடைய பார்வை. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது.
தங்கச்சிக்கு சொல்கிறேன். அப்போ சங்கின்னு சொல்கிறது அவ்வளோ இழி சொல்லு இல்லையே. சங்கினா நீ ஏன் இல்லைன்னா அதுக்கு வருத்தப்பட வேண்டியதில்லை. நான் தங்கச்சி ஐஸ்வர்யாவுக்கு சொல்கிறேன், அது வந்து அது தேவைப்படவில்லை, தேவையில்லை. நீங்கள் இப்போ என்னை எவ்வளோ விமர்சிக்கிறாங்க, அது இல்லை. ஒருத்தர் சொல்கிறாங்க உங்கள் மீது வைக்கப்படுற விமர்சனம் உண்மை இல்லைன்னா நீ கோவப்பட தேவையில்லைன்றாங்க. எது கோவப்படுற? அம்பாட் பேசிட்டு போகிறேன், அதில் என்ன இருக்கு? அவர் சங்கி இல்லை இல்லை அவருக்கு தெரியுமில்ல, போக வேண்டியது என்ன, போக வேண்டியது என்ன. அதனால அவர் அவரே சொன்னார்ல, வள்ளுவரை நீ என்ன தான் காவி போட்டாலும் அவரை மாற்ற முடியாதுன்னு சொன்னது அவர் தான், அது அவர் தான் ஐயா ரஜினிகாந்த் தானே சொல்லியிருக்காங்க. அதனால அதுக்கெல்லாம் வருத்தப்பட வேண்டியதில்லை.
இந்த சங்கி அப்படிங்கிறத ஒரு எதிர் கருத்து வைத்திருக்கக்கூடியவர்களும் எங்கள் கட்சியினுடைய கொள்கைக்கு எதிராக நிற்கக்கூடியவர்களும் அதை ஒரு ஒரு குறிப்பிட்ட பதமாக அவங்க வந்து ஒரு இழிவுபடுத்துறதுக்கு, அவங்கள ட்ரோல் பண்றதுக்கு அப்படிங்கிற மாதிரி அதை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அது முன்ன ரொம்ப நாளா பண்ணிட்டு இருக்காங்க. இதுல ஒரு சிலர் சொல்றாங்க, ஆமா I am a proud Sanghi அப்படின்னு சொல்றாங்க. அதனால இந்த சங்கிக்கு டெபினேஷன் அப்படிங்கறத நாங்க சொல்ல முடியாது. எங்களை கேட்டீங்கன்னா நாங்க டெபினேஷன் என்ன சொல்லுவோம்? இந்த நாட்டை நேசிக்கின்ற, இந்த நாட்டின் நலன்களை சமரசம் செய்து கொள்ளாத யாராக இருந்தாலும் இந்திய நாட்டினுடைய குடிமக்கள் அவங்கள சங்கின்னு சொல்றதுல பெருமைன்னு சொல்லிக்குவோம்.
சங்கி என்பதை அவர்கள் ஏதோ பெருமையாக எடுத்துக்கொள்வது போல ஒரு தோற்றத்தை உருவாக்குகிறார்கள். அது அவர்களின் காம்ப்ளெக்ஸ் என்ன என்பதை வெளிப்படுத்துகிறது. அவர்களுக்கு அது உறுத்தலாகத்தான் இருக்கிறது, வருத்தமாகத்தான் இருக்கிறது. ஆனாலும் அதை நாங்கள் பெருமையாக எடுத்துக்கொள்கிறோம் என்பதை போன்ற ஒரு தொனி அதிலே இருக்கிறது. இந்தியா முழுவதும் உலகம் முழுவதும் சனாதன சக்திகள், சமூக நீதிக்கு எதிரான சக்திகள், பாகுபாடுகளை உயர்த்தி பிடிக்கிற சக்திகள், மதவெறியை தூண்டுகிற சக்திகள், வெறுப்பு அரசியலை விதைக்கிற சக்திகள், கோவில் கடவுள் என்கிற பெயரால் மக்களை மயக்குகிற சக்திகள் தான் சங்கிகள் என்று அறியப்பட்டிருக்கிறது. அதை அவர்கள் அப்படியே திரிக்கிறார்கள். திரித்து வேறு பொருளை கொடுக்க முயற்சிக்கிறார்கள். அது எடுபடாது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun news பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.